ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வரக்கூடிய ஏப்ரல் 12ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பௌர்ணமிங்க. ஆனால் அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி இருந்தே சில மாற்றங்கள் மூலமாக பார்த்தீங்கன்னா, அதாவது ஏப்ரல் 10ஆம் தேதியிலிருந்தே இந்த மகர ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம் இன்னைக்கு. இது கூடவே பார்த்தீங்கன்னா பௌர்ணமியை பற்றியும், இந்த நாளில் வந்து நாம் எந்த மாதிரியான வழிபாட்டு முறைகள் விரதம்லாம் இருக்கலாம் அப்படின்னும், எந்தெந்த நாளில் கிரிவலம் போனால் என்னென்ன பலன்லாம் கிடைக்கும் அப்படின்னு தொடர்ந்து பார்த்துட்டு வரலாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே அது ரொம்பவே விசேஷமானதாக தாங்க இருக்கும். அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்பவே விசேஷமானதாக இருக்குது. ஏன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம் வந்து மொதல் நாள் அமைஞ்சிருக்குதுங்க. அடுத்த நாளாக தான் பௌர்ணமி வந்திருக்கு. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஏன்னா எப்பயுமே பௌர்ணமியும் பங்குனி உத்திரம் ஒரே நாளாக தான் வரும். ஆனால் இந்த மாதம் வரக்கூடிய பௌர்ணமி வந்து கொஞ்சம் முன்ன பின்ன அமைஞ்சிருந்தாலுமே கூட பார்த்தீங்கன்னா அதுவுமே சிறப்பு வாய்ந்ததாக தாங்க இருக்குது. பௌர்ணமியில் கிட்டத்தட்ட 108 வகைகள் இருப்பதாகவும் அதோட தன்மைக்கேற்ப தான் பல விரத வழிபாட்டு முறைகள் இருக்கும் அப்படின்னு நம்மளோட முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி பார்த்தீங்கன்னா பௌர்ணமி வந்து பகலில் தொடங்கி இரவில் முடியுங்க. இல்லைன்னா பாதி பகல் பாதி இரவாகவும் அமையும். அப்படியும் இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரவில் தொடங்கி பகலில் முடியும். இப்படின்னு பல வகை இருக்குதுங்க. இந்த சமயத்தில் பல்வேறு சிறப்பு நாட்களுமே பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி தினத்திலே தான் வருது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா சித்ரா பௌர்ணமி, ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியில தாங்க சிவபெருமானுக்கு வந்து அன்னாபிஷேகம் செய்வாங்க. அது ஒன்று. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபமும் இந்த பௌர்ணமியில தாங்க வருது. அடுத்ததாக வந்து மாசி மாத பௌர்ணமி, தை மாத பௌர்ணமி இப்படின்னு தமிழ் மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு பௌர்ணமியுமே ஒரு சில வழிபாட்டு முறைகளும் விரதமும் கொண்டதாக தாங்க அமைஞ்சிருக்குது நமக்கு. பொதுவாகவே பௌர்ணமி அப்படின்னு சொன்னாலே நமக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வருது சிவபெருமானும் கிரிவலமும் தாங்க. பௌர்ணமி திதி வந்து ஆரம்பத்தில் இருந்த முடியிற வரைக்குமே மக்கள் வந்து பல பேர் வந்து கிரிவலம் போய்கிட்டு தாங்க இருக்கிறாங்க. இது மாதிரி மாதம் மாதம் கிரிவலம் போகிறவங்களோட கஷ்டம், கடன், துன்பம், தீரா நோய், திருமண தடை, குழந்தை பாக்கியம் இப்படின்னு அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை நினச்சி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு தாங்க கிரிவலம் போகிறாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே கிரிவலம் போகிறது மூலிமா ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நமக்கு பிரித்து சொல்லப்பட்டிருக்குதுங்க. அது என்ன அப்படின்னு இப்போ தொடர்ந்து பார்த்துட்டு வரலாம். ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் கிரிவலம் போறீங்க அப்படின்னா சிவலோக பதவி கிடைக்குங்க. இது கூடவே நோய்களும் தீரும். அப்போ உடலில் வந்து தீராத நோய் வச்சுக்கிட்டு நீங்கள் ரொம்பவே அவதிப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் கிரிவலம் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய் நொடிகள் எல்லாமே தீர்ந்துடுங்க சீக்கிரமா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையில நீங்கள் கிரிவலம் போகிறது மூலியமா நமக்கு இருக்கக்கூடிய பாவ கணக்குகள் எல்லாமே தீர்ந்து புண்ணிய கணக்கு அப்படிங்கிறது அதிகமாகுங்க. இதுவே நீங்கள் செவ்வாய்க்கிழமையில கிரிவலம் போறீங்க அப்படின்னா கடன் தீருங்க. முக்கியமா தீய வினைகள், கர்ம வினை, வறுமை இதெல்லாமே நீங்கிடும் உங்களை விட்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா சகல சம்பத்துமே உங்களை தேடி வந்துருங்க. நாம நினைச்சதெல்லாம் நடக்கிறதுக்காக கிரிவலம் நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த காரியம் எல்லாமே உடனே சீக்கிரமா நடக்கும். புதன்கிழமையில கிரிவலம் போறீங்க அப்படின்னா எல்லா கலைகளிலுமே நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்குங்க. கூடவே மோட்சமும் கிடைக்கும். ஏன்னா புதன்கிழமை வந்து புதன் பகவானுக்கு உரிய நாளா இருக்குது. அப்ப பாத்தீங்கன்னா புதன் பகவான் தாங்க எல்லா கலைகளுக்குமே அதிபதியா இருக்கிறாரு. அடுத்ததா பாத்தீங்கன்னா நீங்க வியாழக்கிழமை கிரிவலம் போறது மூலியமா குரு பகவானின் அருள் அப்படிங்கிறது கிடைக்குங்க.
ஞான சித்தியும் ஏற்படும். இந்த ஜென்மம் மட்டும் இல்லைங்க, பல ஜென்மத்துக்கு வந்து குருமார்களின் ஆசி வந்து உங்களுக்கு கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில நம்ம கிரிவலம் போகிறது மூலயமா பார்த்தீங்கன்னா செல்வ நலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குங்க. கூடவே வைகுண்ட பேரு, குழந்தை பேரு இதெல்லாமே கிடைக்கும். அப்போ குழந்தை பாக்கியம் வேண்டி இருக்கிறவங்க எல்லாருமே வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கிரிவலம் போயிட்டு வாங்க, சீக்கிரமா நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்குங்க. கடைசியா சனிக்கிழமையில நம்ம கிரிவலம் போகிறது மூலயமா பார்த்தீங்கன்னா பிறவி பிணி அப்படிங்கிறது நீங்கிடும். அது மட்டும் இல்லைங்க, வியாபாரத்தில் புதிய உச்ச நிலையும் ஏற்படும். நவகிரகங்கள் தோஷம் இருந்தால் கூட அதெல்லாமே கூட நிவர்த்தி ஆகிடுங்க. அப்போ வியாபாரத்தில் வந்து நல்ல ஒரு நிலைக்கு நீங்கள் போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் கிரிவலம் போயிட்டு வாங்க. ஏன்னா வருஷத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாள், கிழமை, மாதத்துக்கு நட்சத்திரம், திதிக்கு இப்படின்னு ஒவ்வொரு சிறப்பு இருக்குதுங்க. அதுலேயும் சில நாட்கள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அபூர்வமானது, இல்லைன்னா புனிதமானது, மங்களகரமானது இப்படின்னு பிரித்து சொல்லப்பட்டிருக்குதுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலையில் கிரிவலம் போகிறதுக்காக எல்லா நாட்களுமே உகந்ததாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இரவு பகல் அப்படின்னு எந்த நேரத்துலையுமே நம்ம கிரிவலமும் போகலாங்க. வருஷத்தில் 365 நாளுமே நம்ம வந்து கிரிவலம் போகலாம். இந்த கிரிவல பாதையில் வந்து அஷ்டலிங்கங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 8 லிங்கங்களும் அமைஞ்சிருக்குதுங்க. ஒவ்வொரு ராசிக்கு அப்படின்னு தனித்தனி லிங்கமாக தான் இது அமைக்கப்பட்டு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த திருவண்ணாமலை கிரிவல பாதையில் கிட்டத்தட்ட 99 கோயில்கள் இருக்குதாங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா ரமண மகரிஷி ஆசிரமம், குளங்கள், மண்டபம் இப்படின்னு நிறைய அமைந்திருக்குதுங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் யாரெல்லாம் வந்து திருவண்ணாமலைக்கு கிரிவலம் போயிருக்கீங்க, அதுவும் எந்த நாளில் போயிருக்கீங்க, எந்த மாதிரியான பலன்கள்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கூடவே கிரிவலம் போகிறது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா ஒரு லைக்கும் பண்ணிடுங்க. மனிதனோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா குறைகளையுமே தீர்க்கறதுக்காக தாங்க இந்த கிரிவல பாதை வந்து போயிட்டு இருக்காங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி தினத்துல லட்சக்கணக்கான மக்கள் வந்து நடைபாதையாவே சிவனை எடுத்துக்கிட்டு கிரிவலம் போறாங்க. இந்த கிரிவலத்துல பார்த்தீங்கன்னா உள்ளூர் மக்கள் மட்டும் இல்லைங்க, வெளிநாடு வெளியூர் மக்கள் இருந்தா கூட எல்லாருமே வந்து கலந்துக்கிறாங்க. சித்தர்களின் வாழ்விடம் அப்படின்னு சொல்லக்கூடியது தாங்க இந்த திருவண்ணாமலை கிரிவல பாதை. அப்ப பாத்தீங்கன்னா இந்த பௌர்ணமி அன்னைக்கு நீங்க கிரிவலம் போறது மூலியமா சித்தர்களோட அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். பௌர்ணமியில நாம கிரிவலம் போறது பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை தவிர மற்ற மலைகள்லயும் நம்ம கிரிவலம் போலாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பழனி, திருப்பரங்குன்றம், திண்டுக்கல், ரத்தனகிரி, வள்ளிமலை, பர்வதமலை இப்படின்னு நிறைய மலைகளில் கிரிவலம் போகிற பழக்கம் வந்து இன்னைக்குமே நடைமுறையில் இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. எங்கெல்லாம் மலை இருக்குதோ, மலை மீது ஆலயம் இருக்குதோ அதை நாம முழுவதுமாக சுற்றி வந்து இறைவனை வணங்கணும் அப்படின்னா திருவண்ணாமலையில் கிரிவலம் செஞ்சுட்டு வந்த பலனே நமக்கு கிடைக்குங்க. இது மாதிரியான பல சிறப்புகளை வந்து பௌர்ணமி அப்படிங்கிறது பெற்றிருக்குதுங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமியால் எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு இப்போ பார்த்துட்டு வர்றாங்க. மகர ராசியில பார்த்தீங்கன்னா உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்களும், திருவோணம், அவிட்டம் 1, 2ஆம் பாதங்களும் கொண்ட நட்சத்திரத்தை தாங்க அடக்கியிருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்துல புதன் பகவானும் சனி பகவானும் இருக்கிறாருங்க. தைரிய வீரிய ஸ்தானத்துல ராகு, சூரியன், கூடவே சுக்கிர பகவான் வந்து வகர நிலையிலும் இருக்கிறாருங்க. பஞ்சமஸ்தானத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானும் சந்திரனும் இருக்கிறாரு. ரணருண ரோகஸ்தானத்துல வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறாருங்க. பாக்கியஸ்தானத்துல வந்து கேது பகவான் இருக்கிறாரு. இது கூடவே பார்த்தீங்கன்னா கிரக மாற்றம் அப்படிங்கிறப்ப 7/4 அன்னைக்கு செவ்வாய் பகவான் ரணர்ண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்துக்கு மாறி இருக்காருங்க. இது மாதிரியான கிரகநிலை கிரக மாற்றங்கள் மூலமா பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த டைம்ல வந்து தடைப்பட்டு இருந்த எல்லா காரியமும் இப்போ வந்து சாதகமாக நடந்து முடிய போகுதுங்க. ரொம்ப நாளாக குழப்பங்கள் இருந்தாலுமே கூட நல்ல ஒரு முடிவெல்லாம் இப்படி எடுக்க போறீங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து நீங்கள் தலையிடறதை கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டாமே போதுங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி நீங்கள் சொன்ன சொல்ல எல்லாமே இந்த டைமில் நீங்கள் காப்பாற்றுவீங்க. பணம் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் வந்து உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது கைக்கு கிடைக்குங்க. ஏதாவது ஒரு வகையில் வந்து யாராவது உங்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. எங்கேயாவது கடன் வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு உதவி கேட்டிருக்கீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு மூலியமாக பார்த்தீங்கன்னா நீங்களே எதிர்பார்க்காத நேரத்தில் உங்களுக்கு அந்த உதவி கிடைச்சிடுங்க. ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதுக்கு தான் நீங்கள் சண்டை போட்டிங்கன்னு உங்களுக்கே தெரியாதுங்க. அந்த மாதிரியான சண்டைகள் எல்லாமே இப்போ சரியாகிடும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் வந்து இப்போ வந்து கவனம் செலுத்த வேண்டிய நேரமாக தான் அமைஞ்சிருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏதாவது வரலாம். அப்போ கொஞ்சம் அசால்ட்டாக இருக்காமல் உடனே போய் டாக்டர் போய் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய அலைச்சல்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. ஏன்னா ஏதாவது பொருட்களை வாங்குறதுக்காக. அது கூடவே பார்த்தீங்கன்னா உங்களோட கஸ்டமர்கிட்ட நீங்கள் பேசுகிறப்பையும் நிதானமும் பொறுமையும் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு தேவைங்க. அதனால புதுசாக பிஸ்னஸ் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது இல்லை எக்ஸ்டெண்ட் பண்ணுறது வேற இடத்துக்கு மாற்றுறது இது மாதிரியான விஷயத்தை வந்து நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பண்ணுறதுங்க. எதாக இருந்தாலுமே அவசரத்தனமாக ஏதாவது செஞ்சுட்டு கடைசியாக வந்து வருத்தப்படாதீங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன விஷயத்துக்காக கூட நீங்கள் அலைய வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. அப்போ மகர ராசிக்காரங்க வந்து இப்போ வேலைக்காக ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு 20 இன்டர்வியூவாவது நீங்கள் அட்டன் பண்ணாதாங்க ஒரு வேலையாவது உங்களுக்கு கிடைக்கும். இதுவே பெண்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசிக்காரங்க வந்து கோபம் அப்படிங்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டீங்கன்னாவே போதுங்க, எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும். கலைத்துறையில் இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா யோகக்காரனான சுக்கிரனின் சஞ்சாரத்தால் எதையுமே சாதிக்கக்கூடிய திறமை அப்படிங்கிறது அதிகமாகும். அப்போ நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுவே இந்த மகர ராசிக்காரங்க வந்து அரசியல்வாதியாக இருக்கிறாங்க அப்படின்னா மனம் வருந்தும்படியான சூழ்நிலையில உங்களுக்கு உருவாகுங்க. அப்போ உங்கள் வேலையை வந்து நீங்கள் கரெக்டாக செய்யணும். இந்த டைமில் உங்களை விட மேலதிகாரிங்க கிட்ட வந்து உங்களுக்கான பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அப்போ கொஞ்சம் நீங்கள் நிதானமாகவும் இருந்தாகணும். ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நிதானமாக நீங்கள் படிக்கணுங்க கரெக்டாக. அப்படி படித்தாதான் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறதும் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் இது மாதிரியான விஷயத்துக்கு எல்லாமே நீங்கள் கொஞ்சம் கூடுதலாக உழைக்கணுங்க. வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்குமே கூட இந்த டைம்லேயே நீங்கள் அப்ளை பண்ணி வைக்கலாங்க. அது எல்லாமே சாதகமாக நடந்து முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம்ல குடும்பத்தில் ஏதாவது சில்லறை சண்டைகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதுவும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா நல்ல ஒரு முடிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பிள்ளைகள் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனக்கவலை உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அப்போ வந்து பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக கூடுதல் அக்கறை காட்டுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய சகோதரர்கிட்டயோ இல்லை அப்பா கிட்டயோ பார்த்தீங்கன்னா அன்வான்ட் ஆர்குமெண்ட் வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அப்போ இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் சமைக்கிறப்ப ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க. அந்த டைமில் எந்த ஒரு பொருளை எடுத்து நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னாலும் அதில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க.
கூடவே பார்த்தீங்கன்னா நீங்கள் டூ வீலர் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த வாகனத்தை நீங்கள் பயன்படுத்துகிறப்பையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்க. மேக்ஸிமம் இந்த லாங் ட்ராவல் இல்லைன்னா நைட் டைம் ட்ராவல் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிக்கோங்க. கணக்கு வழக்கு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணுங்க அந்த டைமில். அடுத்ததாக அவிட்டம் 1, 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டைம் உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் எல்லாமே விலக போகுது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் வந்து பிரச்சனைகள் அப்படிங்கிறத வந்துக்கிட்டும் போய்கிட்டு தாங்க இருக்கும். ஆனால் சீக்கிரமாக அது வந்து சரியாகிடும். பணவரவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே திருப்தியாக இருக்கும். இது கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சமான வாய்க்கு ருசியான உணவெல்லாம் நீங்கள் சாப்பிட்றதுக்கான ரொம்பவே விருப்பப்படுவீங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய வாக்குவன்மை அப்படிங்கிறது அதிகமாகுங்க. சொன்ன சொல்ல வந்து நீங்கள் காப்பாற்றுறதுக்காக ரொம்பவே நீங்கள் முயற்சி செய்வீங்க. பெயர், புகழ் இதெல்லாமே உங்களுக்கு அதிகமாகுங்க இந்த டைமில். இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மகர ராசிக்காரங்களுக்கு வந்து கிடைக்க போகுது இந்த டைமில். பரிகாரமாக பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில விநாயகரை வழிபாடு செய்கிறது மூலியமா எல்லா பிரச்சனைகளும் சரியாகி காரியங்கள்லாம் நல்லா நடக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.